அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. சோள தோசை எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். சோள தோசை செய்கிறதுக்கு வெள்ளைச்சோளம் எடுத்திருக்கேன். வெள்ளைச்சோளம் ரெண்டு கப் எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு கப் உளுந்து எடுத்திருக்கேன். இப்போ நம்ம வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் ரெண்டு கப் சோளம், ஒரு வெந்தயம், அதுக்கப்புறம் ஒரு கப் உளுந்து எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ஆறு ஏழு தடவை நல்லா கழுவிட்டு நம்ம தண்ணி பிடிச்சிக்கலாம். ஒரு ஆறு ஏழு தடவை நல்லா கழுவிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி பிடிச்சி வச்சுருக்கு. நல்லா ஊறட்டும். குறைஞ்சது ஒரு ஆறு மணி நேரம்னாலும் ஊறணும். நல்லா ஊறின பிறகு காட்டுறேன். ஒரு ஆறு மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. சோளமும் உளுந்தும் நல்லா ஊறி வந்துருச்சு. இந்த மாதிரி தான் இருக்கும் ஊறினதுக்கப்புறம். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் மாற்றி இதை அரைச்சிக்கலாம். மிக்சி ஜாரில் சோளம், வெந்தயம், உளுந்து எல்லாத்தையும் ஆட் பண்ணியாச்சு. இப்போ நல்லா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அரைச்சிட்டு காட்டுறேன். பாதி அரைஞ்சிருச்சு. இப்போ தண்ணி ஊற்றி நல்லா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். மாவு தோசை மாவு பதத்துக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சிட்டு காட்டுறேன். நல்லா அரைச்சாச்சு. இப்போ நம்ம வேறு பாத்திரத்தில் மாற்றி இதை வச்சுக்கலாம். ஒரு பாத்திரத்தில் நம்ம அரைச்சி வச்சுருந்த சோள மாவை ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நம்ம மிக்சி ஜார் அலசி தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு நம்ம மிக்சி ஜார் அலசி தண்ணி ஊற்றிட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தோசை மாவு பதத்து தான் இருக்கணும், கொஞ்சம் கட்டியாக தான் இருக்கணும். உப்பு போட்டு நல்லா கரைச்சி வச்சாச்சு. எனக்கு இங்கே புளிக்கிறதுக்கு லேட் ஆகும், அதனால் நான் ஒரு ஆறு ஏழு மணி நேரம் புளிக்க வச்சுருக்கேன். உங்களுக்கு சீக்கிரமாக புளிச்சிரும், அதனால் மூடி வச்சு புளிக்க வச்சுக்கலாம். ஒரு ஆறு மணி நேரம் கழித்து நல்லா மாவு புளிச்சு வந்துருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி நல்லா புளிச்சு வந்துருச்சு. மாவு ரெடி. தோ சோள தோசைக்கு இப்போ நம்ம தோசை சுட்டுக்கலாம். தோசைக்கல் சூடாக இருக்குது. இப்போ மாவு ரெடியாக இருக்குது. ஒரு கரண்டி மாவு எடுத்து இந்த மாதிரி தோசை ஊற்றிக்கலாம். தோசை ஊற்றியாச்சு. இப்போது ஒரு பக்கம் நல்லா வேகட்டும். நம்ம அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். தோசை ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். சுற்றியும் உள்ளேயும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா நம்ம இப்போ வெந்துச்சு திருப்பி போட்டுக்கலாம். தோசை வெந்துச்சு. இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சுக்கலாம். நல்லா சோள தோசை வேகும் போதே நல்லா ஸ்மெல் வந்துச்சு. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் போல், வாசனையே சூப்பராக இருந்துச்சு. ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்து நம்ம வேறு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். சோள தோசை ரெடி. இதோட சட்னி வச்சு சாப்பிட்லாம், குழம்பு வச்சும் சாப்பிட்லாம். அடுத்த தோசை ஊற்றிக்கலாம். நம்ம இது இட்லி அரிசி சேர்க்கலை, அதனால் உடம்புக்கு ரொம்ப நல்லதான். உளுந்து வெறும் சோளம் மட்டும்தான் சேர்த்துருக்கோம். தோசை ஊற்றியாச்சு. ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. நான் மேலே எண்ணெய் ஊற்றியாச்சு.
ரெண்டாவது பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். இது சுகர் பேஷண்ட்டுக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம அரிசி சேர்க்காம செஞ்சதுனால அவங்களுக்கு ரொம்ப நல்லது. நார்ச்சத்தும் அதிகமாக இருக்குது. சோள தோசையில் திருப்பி போட்டாச்சு. ரெண்டு பக்கமும் வெந்துருச்சு. இப்போ நம்ம தோசையை எடுத்துக்கலாம். சோள தோசை நான் இன்றைக்கி தட்டைப்பயிறு புளிக்குழம்பு வச்சுருந்தேன். நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட அளவுகள் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சோள தோசை ரெடி. சோள தோசை உடல் எடை குறைப்புக்கு, கொலஸ்ட்ரால் குறைப்புக்கு, மலச்சிக்கல் பிரச்சனை தீர, எலும்பு வலுப்பெற, நீரிழிவு நோய் பிரச்சனை தீர, இரத்த சோகை சரி செய்ய, உடல் சோர்வு, வலிமை, மூச்சு திணறல் போன்ற பிரச்சனைகள் வராமல் சோளம் தடுக்கிறது. வெள்ளைச்சோளம் உடம்புக்கு ரொம்ப நல்லது. வெள்ளைச்சோளத்தில் புரதம், தாமிரம், இரும்பு சத்து அதிகமாக உள்ளது. Magnesium, calcium, vitamin B, folate போன்ற சத்துக்களும் அதிகமாக உள்ளது. நார்ச்சத்தும் அதிகமாக உள்ளது.